நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கு நான்கு விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நான்காம் ஏத்துங்க. நல்லா பெருங்கூட்டான பெருவெட்டான எருமைங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே கன்று ஈனுங்க. நல்லா மடி விட்டுக்கிட்டு வருதுங்க. நாலு காம்பு தெளிவாக இருக்குது. நாலு காம்புக்கு உண்டான இடைவெளி வந்து தெளிவாக இருக்குதுங்க. ஒவ்வொரு காம்பும் பார்த்திங்கன்னா மூணு இன்ச்சு நீளத்தில் தெளிவான காம்பு அமைப்புங்க. காம்பு நல்லா பூக்காம்பாக இருக்குங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் பிரிச்சுக்கலாம், ரெண்டு பேரும் பால் கறந்துக்கலாமுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் அஞ்சு, சாயந்தரம் அஞ்சு, ஒரு நாளைக்கு பத்து லிட்டர் கறவை சர்வசாதாரணமாக கறக்கலாம். பதினோரு லிட்டர் வரைக்கும் நல்லா பராமரிச்சிங்கன்னா கறக்கலாமுங்க. எருமை வந்து நல்ல உடம்பு வந்து நல்ல உடசலான உடம்புங்க. நல்ல எலும்பு கணமுங்க. நல்லா கால் ஊக்கமுங்க. நல்லா பொறுமையான எருமையாக இருக்குது. ரொம்ப சாதுவான எருமையாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பராமரிச்சுக்கலாமுங்க. ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. நாட்டு எருமையாக இருக்குதுங்க. நல்லா உடம்பு நல்லா பெருங்கூட்டு உடம்புல நல்லா பெருவெட்டான ஒரு எருமை வேணும், அதே கறவையில் ஒரு எருமை வேணும் அப்படின்னா இந்த எருமையை நீங்கள் வாங்கிக்கலாம். இன்னும் பதினஞ்சு நாளுக்குள்ளே கன்று ஈனுமுங்க. ரொம்ப சாதுவான எருமையாக இருக்குது. குணமான எருமையாக இருக்குதுங்க. நம்ம லோக்கலில் முத்தூரில் வாங்கின எருமை தானுங்க. இந்த எருமை வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்குட்டையிலேருந்து ஒருத்தர்கிட்டயே ஒரு கைப்பட வளர்ந்த எருமை தானுங்க. ரொம்ப குணமான எருமையாக இருக்குது. கறவை கொழுக்குமாக நிற்குமுங்க. தெளிவான எருமையாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா வாங்கிக்கலாமுங்க. இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. ஒரு நல்ல எருமை, நல்லா பெருங்கூட்டு எருமையாக வேணும். ஒரு எருமை நம்ம இடத்துல வச்சுருந்தாலும் நல்லா பெரிய எருமையாக பெரு சைஸில் ஒரு எருமை வச்சுருக்கணும் அப்படின்னா இந்த எருமையை நீங்கள் வாங்கிக்கலாம். நல்ல கறவையில் ஒரு எருமை இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் தெளிவுபடுத்திக்கலாமுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம், அல்லது ஃபோன் மூலியமாக புக் பண்ணிக்கலாமுங்க. எருமை வந்து மூக்கு அரியலிங்க. நல்லா கொம்பு தலையில் வந்து நல்லா தெளிவாக இருக்குது. நல்லா உடம்பு தெளிவான உடம்புல இருக்குதுங்க. நல்லா வால் இருக்கும், எல்லா பொறுப்பும் இருக்குதுங்க. தாலி தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தீவனம் நல்லா எடுத்துக்குது. நீங்கள் தவிடு நல்லா குடிச்சிக்கும், நல்லா உளும்பி நல்லா குடிச்சிக்குங்க. எந்த அளவுக்கு நம்ம பராமரிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம கறவை வந்து அதிக கறவை எதிர்பார்க்கலாமுங்க. நல்ல எருமையாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னு நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஈத்து காங்கயம் மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு என்ன சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழுப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு மாதம் சினைங்க. உறுதிப்படுத்தியாச்சுங்க. கால்நடை மருத்துவ வச்சு உறுதிப்படுத்திட்டோமுங்க. அஞ்சு மாதம் சினையில் ஒரு மயிலை மாடு இருக்குதுங்க. நல்ல காம அமைப்புங்க. நல்ல மடி அமைப்புங்க. நல்லா கொண்டு போய் முறையாக பராமரிச்சிங்க அப்படின்னா மாடு நல்லா தெளிவான மாடாக உங்களுக்கு இருக்குங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாம். ரெண்டு பேருமே பராமரிச்சுக்கலாமுங்க. நல்ல குணமான ஒரு மாடாக இருக்குது. மாடு வந்து ரொம்ப சாதுவான, ரொம்ப குணத்தில் அவ்வளோ தெளிவான மாடாக இருக்குதுங்க. நல்ல மடியமைப்புங்க. நல்ல காம அமைப்பு. நாலு காம்பில் பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்குமான உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க.
ஈத்து மூணாவது ஈத்துங்க. காங்கேய மயிலை மாடு. கொம்பு தலையில் நல்லா வட்டக்கொம்பு அமைப்பில் தெளிவான மாடாக இருக்குது. நல்ல திமிலேத்தம்ங்க, புறவேத்தம், வால் இறக்கம் எல்லா பொறுப்பும் இருக்குதுங்க. வயிறு தொங்கல் கிடையாதுங்க. தாழ் தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தேவை நல்லா எடுத்துக்குது. நல்ல முறையில் பக்குவமாக பராமரிச்சிங்க அப்படின்னா நாளைக்கு உங்கள் இடத்துல ஒரு மாடு கறந்துக்கிட்டு இருக்குது, அந்த மாடு பால் வற்றும் போது ஒரு மாடு வேணும் அப்படின்னா இந்த மயிலை மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். அஞ்சு மாதம் சினை உத்தரவாதத்தோட ஒரு மயிலை மாடு இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மயிலை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. ஒரு தெளிவான மாடு, மூணாம் ஈத்து மாடு, நல்ல குணவனத்தில் ஒரு மாடு வேணும் அப்படின்னா இந்த மாடு நீங்கள் வாங்கி உங்களுடைய வீட்டு பயன்பாட்டுக்கு நீங்கள் வச்சுக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாலு பல்லுங்க, இரண்டாம் ஈத்து காங்கயம் காரி மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழுப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. காரி காளைக்கு என்ன சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா ஏழு மாதம் முடிஞ்சிருச்சுங்க. எட்டாவது மாதம் நடப்புங்க. ஏழு மாதம் செனை, எட்டாவது மாதம் நடப்புங்க. இன்னும் அறுபதுலேருந்து எழுபது நாளுக்குள்ளே கன்று ஈனுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேரும் பால் கறந்துக்கலாமுங்க. நல்ல மடியமைப்புங்க, நல்ல காம அமைப்பு. நாலு காம்பும் பார்த்தீங்கன்னா நல்ல ஓர்ஸான காம அமைப்பாக இருக்குதுங்க. ஒவ்வொரு காம்புக்கு உண்டான இடைவெளி தெளிவாக தெளிவாக இருக்குது. நல்ல திமிலேத்தமுங்க, நல்ல புறவேத்தம், வாழ இறக்கம் எல்லா பொறுப்பு இருக்குதுங்க. உடம்பு வந்து நல்லா உடசலான உடம்புங்க, நல்லா நைஸான உடம்பாக இருக்குது. நல்லா கொம்பு தலையில் நல்லா வெளார்க்கும் அமைப்பில் நல்லா முகலட்சணமான மாடாக இருக்குதுங்க. நல்ல குணமுங்க. நீங்கள் எங்கே தொட்டு எங்கே நிவனிங்கனாலும் மாடு ரொம்ப சாதுவாக ரொம்ப குணமான மாடாக இருக்குங்க. உடல் கூச்சமோ மடி கூச்சமோ எதுவும் கிடையாதுங்க. ரொம்ப குணவனமான மாடாக இருக்குது. ஒரு நல்ல மாடு, நாலு பல்லில் ரெண்டாம் நேரத்தில் ஒரு மாடு வேணும், இளஞ்சன மாடு வேணும் அப்படின்னா இந்த காரி மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. ஏழு மாதம் முடிஞ்சிருச்சு, எட்டாவது மாதம் நடப்புங்க. இன்னும் அறுபது நாள்லேருந்து எழுபது நாளுக்குள்ளே கன்று ஈனுமுங்க. காரி காளைக்கு என்ன சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழுப்பு சுழி இது கிடையாதுங்க. நல்ல மாடு, நல்ல குணவனமான ஒரு காரி மாடு உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த காரி மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. ஒரு நல்ல மாடு, நல்ல பெருவெட்டான மாடு, பல்லு பாக்கியில் நல்ல பெருங்கூட்டான மாடு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாலு பல்லுங்க, இரண்டாம் ஈத்து காங்கயம் பெருங்கூட்டு மயிலை மாடுங்க. இரண்டு நாள் ஆன மயிலை காளை கண்ணோட விற்பனைக்கு இருக்குது. மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழுப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. மாடு நல்லா குணவனமான மாடுங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் பிடிச்சி ரெண்டு பேரும் பால் கறந்துக்கலாமுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. கால் அணைக்காமல் பால் கறந்துக்கலாம். பால் கறக்கிற வீடியோ வந்து நம்ம கடைசியாக போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். காலையில் ஒரு ரெண்டு, சாயந்தரம் ரெண்டு, தெளிவாக ஒரு ரெண்டு மணி வால் நேரத்துக்கு கறந்துக்கலாமுங்க. அதுவோ கண்ணுக்குட்டி நல்லா வயிறு நம்ப குடிச்சிக்குமுங்க. மயிலை காலக்கண்ணுங்க. கண்ணு வந்து பார்த்திங்கன்னா நல்லா திமிலேத்தமுங்க. நல்லா பெருங்கூட்டு கண்ணாக, நல்லா பெருவெட்டான காலக்கண்ணாக நாளைக்கு வந்து சேர்ந்துக்குமுங்க. மாடு கொம்பு தலையில் நல்லா அழகு லட்சணமான மாடாக இருக்குதுங்க. நல்லா திமிலேத்தமுங்க, புறவேத்தம், வாழை இறக்கம் எல்லா பொறுப்பு இருக்குதுங்க. நல்ல மடியமைப்புங்க, நல்ல காம அமைப்பு. காம்புகள் நாலும் பார்த்திங்கன்னா இடைவெளி நல்ல இடைவெளியில் தெளிவான காம அமைப்பாக இருக்குதுங்க. ரொம்ப சுலபமாக குறைஞ்சபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்குள்ளே நம்ம பால் கறந்து எந்திரிச்சிக்கலாமுங்க. அவ்வளோ கறக்கறக்கு வந்து சுலபமான காம்புங்க. நல்ல குணகுணமான மாடு, நல்ல தெளிவான மாடாக இருக்குது.
நேரத்துக்கே நம்மளுக்கு ஒரு ரெண்டு குடி வால் வேணும் அப்படின்னா இந்த மயில மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. கண்ணோடு இருக்குது. நீங்கள் நேரில் வந்து வாங்கினாலும் ரெண்டு நேரம் கறந்து பார்த்து கூட கொண்டு போய்க்கலாமுங்க. கன்று போட்டு ரெண்டு நாள் ஆகுதுங்க. நல்ல குணவனமான மாடாக இருக்குது. தாளுதுன்னு நல்லா குடிச்சிக்குதுங்க. தீவனம் நல்லா எடுத்துக்குது. மேய்ச்சல் நல்லா மேய்ஞ்சிக்குதுங்க. நீங்கள் கொண்டு போய் உங்களுக்கு வீட்டு கறவைக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வச்சுக்கலாம். இந்த கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. ஒரு குறைஞ்ச விலையில் ஒரு தெளிவான மாடு, ஒரு கன்று மாடு உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கி உங்களுடைய வீட்டு பயன்பாட்டுக்கு பால் தேவைக்கு வச்சுக்கலாமுங்க. எல்லாமே நம்மக்கிட்ட சினை மாடுகள் இருக்குதுங்க, சினையெருமைகள் இருக்குது, கன்றெருமைகள் இருக்குதுங்க, கிடாரி கன்றுகள் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நம்ம பண்ணைக்கு நேரில் வாங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு வாங்க. நாம் நாள்தோறும் விற்பனை பதிவுகள் போட்டுக்கிட்டு வரோம். நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் பட்டனை ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.